என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் கைலை கே கோ ஸ்ரீலா ஸ்ரீ கைலை கே கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருகுடி கோதினா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு sriramvastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார் எங்கே சார் இருக்கீங்க, எந்த இடத்துல சார் இருக்கீங்க? சார் என்னால் வீடே கட்ட முடியல சார், நான் வாடகை வீட்டில் தான் சார் இருக்கேன். எங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு சின்ன வீடு கட்டணும் சார் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா வாஸ்து பலம் பொருந்திய கோவில் எதுன்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நாகப்பட்டினத்தில் உள்ள திருப்புகலூர் தான். இந்த திருப்புகலூர் கோவிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த செங்கக்கல் இது விஷயத்தை எனக்கு கிடையாது, உடன்பாடு இல்லை. ஆனால் நிச்சயமாக வந்தால் இங்கே உள்ள அக்னிபுரீஸ்வரர் அற்புதமாக உங்களுக்கு வந்து வீட்டை அமைச்சு கொடுப்பார், வீடை கட்டி கொடுப்பார். எப்படின்னா ஒரு வீடு கட்டணும்னா தென்கிழக்கு முதல்ல சரியாக இருக்கணும். தென்கிழக்கு சரியாக இருந்தால் தான் அந்த இடத்துல வீடே அமைக்க முடியும். இந்த கோவிலுடைய அமைப்பே அதுதான். இப்போ எப்படின்னா தென்கிழக்கு ஆக்சுவலாக தென்கிழக்கு தெற்கு பக்கமாக தான் இந்த கோவிலுக்குள்ளே உள்ளே நுழைய முடியும். மீதி ஏன் சார் நுழைய முடியாதா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக நுழைய முடியாது. ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த கோவிலுக்கு அதுதான் உண்மையான விஷயம். அதே மாதிரி தான் ஒரு வீடும். ஒரு வீடு அமைக்கணும் அப்படின்னா தென்கிழக்கு முதல்ல சரியாக இருக்கணும். தென்கிழக்கு தெற்கு பக்கத்துலேருந்து பொருட்கள் வீட்டுக்குள்ளே வரும்பொழுது விறுவிறுன்னு வீடு கட்டுவீங்க. அதே மாதிரி தான் எல்லா விஷயமும் ஒரு தயார் பண்ணுற ஒவ்வொரு கோவிலில் தயார் பண்ணக்கூடிய பிரசாத பொருளும் எங்கன்னா தென்கிழக்கு தான். அப்போ உற்பத்தி பண்ணக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா நிச்சயமாக தென்கிழக்கு. வாஸ்து பலம் பொருந்திய இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் அக்னிபுரீஸ்வரர் கோவில்கிட்ட முன்னாடி தான் இன்னும் பேசிகிட்டு இருக்கேன், ராஜகோபுரத்துக்கு முன்னாடி. இப்போ இந்த கோவிலுக்கு நீங்கள் உள்ளே வரணும்னாலும் தென்கிழக்கு தெற்கு பக்கத்துலேருந்து தான் நீங்கள் உள்ளே வர முடியும். ஆனால் தென்கிழக்கு கிழக்கு பக்கத்தில் வர முடியாது, தென்கிழக்கு தெற்கு பக்கத்தில் தான் வரலாம். உச்ச வாசல் மூலியமாக இந்த கோவில் வரலாம். சார் வேறு சைடில் வர முடியாதா சார் அப்படின்னா வேறு சைடில் ஏன் வர முடியாது அப்படின்னா இதுதான் இந்த இடத்துல இந்த கோவிலோட மகிமையே. அதனால தான் இது வாஸ்து பலம் பொருந்திய கோவில்னு சொல்கிறேன். வீடே எனக்கு கட்ட முடியல அப்படின்னா நிச்சயமாக வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அற்புதமான இடங்களை உருவாக்கக்கூடிய கோவில் தான் இது. நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் இந்த கோவிலுக்கு வரணும். அக்னிபுரீஸ்வரரை பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அக்னிபுரீஸ்வரர் எப்படி பேர் வருது அப்படின்னா அக்னி வழியாக தான் நீங்கள் இந்த கோயிலுக்குள்ளே வரீங்க. அதாவது நெருப்பு வழியாக வரையில நம்ம வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நெருப்பு வழியிலேயே உச்ச வழியில் வரும். இப்போ நீச்ச வழியில் வராமல் உச்ச வழியில் வரும். அப்போ நம்ம உச்சத்தில் வரும்பொழுது உச்சத்தை தொடுவோங்கிறது தான் உண்மையான விஷயம். இப்போ மீதி மூணு சைடில் ஏன் சார் வர முடியாதுன்னு சொல்கிறீங்க? எட்டு வழி இருக்குது, எட்டு பாதை இருக்குது அப்படின்னா எட்டு பாதையிலையும் அகழிகள் இருக்குது. அப்போ அகழிகள் வழியாக நீங்கள் நிச்சயமாக வர முடியாது. இதுதான் உண்மையான விஷயம், நான் சொல்லக்கூடிய விஷயம். நிச்சயமாக நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ நீங்கள் அக்னிபுரீஸ்வரரோட கோபுரத்தை பார்க்குறீங்க, அற்புதமான கோபுரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வாஸ்து ஸ்தலம்னு போட்டிருக்காங்க. வேளங்குறிச்சி ஆதினா அப்படி உட்பட்ட கோவில் அக்னிபுரீஸ்வரர். இப்போ இந்த நாளின்னு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். இப்போ திருநாளின்னு பேர். மூன்று பக்கட்டும் நாளியாக இருக்குங்க பாருங்கள். தென்கிழக்கு நல்லா கேட்டுங்க, தென்கிழக்கு தெற்கு அதே மாதிரி இது வந்து ஆக்சுவலாக கிழக்கு, இது வடகிழக்கு, அப்படியே ஃபுல்லாக நாளி தான், மூணு பக்கெட்டு நாளி தான். எப்படி சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, மீதி மேற்கால சைடு நாளி இருக்கா சார் அப்படின்னா நிச்சயமாக காட்டுறேன். இப்போ பாருங்கள், இது வந்து ஆக்சுவலாக இப்போ நம்ம போகிறது தென்கிழக்கு தெற்கு வழியாக உள்ளே நுழையிறோம். அப்போ இந்த தென்கிழக்கு தெற்கு வழியாக நம்ம கோவிலுக்கு வர்றோம். கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. இது வந்து ஆதீனத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு அற்புதமான திருக்கோவில். நம்ம வீடு வந்து வேணும், வீடு கட்டணும்னு நினச்சா நிச்சயமாக இப்போ பாருங்கள், இது இந்த கோவில் அமைப்புலேயே இது மாதிரி அமைப்பு எங்கேயுமே கிடையாது. அதாவது உலகத்திலே இந்த மாதிரி அமைப்புள்ள கோவில் நீங்கள் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஆக்சுவலாக இதுதான் பாதை. அப்போ தென்கிழக்கு தெற்கு பக்கத்து உச்ச வாசலில் வர்றோம். இது தென்கிழக்கு கிழக்கு. இந்த தென்கிழக்கு கிழக்குல அகழி ஆரம்பிக்குது, அதாவது நீர்நிலை. இப்போ பாருங்க, நல்லா தெரியும் உங்களுக்கு அட்டகாசமாக. இப்போ கோவிலோட ப்ரொவிஷனை பார்க்குறீங்க, நல்லா கோபுரத்தை பார்க்குறீங்க. கோபுரத்தை பார்க்குறீங்களா? பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா வீ கோவில். இந்த கோவிலில் நீங்கள் வந்தீங்கன்னா நிச்சயமாக வீடு கட்டலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்ட முடியும், நூறு சதவீதம் கட்ட முடியும். இதுதான் தென்கிழக்கு தெற்கு சைடு உள்ளே வர்றதுக்கு உண்டான அமைப்பு. நல்லா இப்போ பார்த்தா தெரியும். ஆக்சுவலாக நான் நிற்கிறது தென்கிழக்கு தெற்கு பக்கத்து. இதே தென்கிழக்கு தெற்கை தாண்டி இந்த சைடில் நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அகழி. இந்த கோவிலை சுற்றி தெற்கு சைடும் அகழி, மேற்கு சைடும் அகழி, வடமேற்கு சைடும் அகழி. அகழினா குளம், திருக்குளம். மூன்று பக்கட்டுமே திருக்குளம் இருக்குது. ஒரு பக்கத்து தான் நிலம் உள்ள பகுதி. இப்போ இது போன்ற அந்த கோவில் அமைப்பு இருக்குது பாருங்கள். இந்த குளம் திருக்குளம் அகழி வந்து இப்படியே நேராக போய் இதில் போய் அப்படி போகுது. அப்போ மேற்கு சைடும் அகழி இருக்குது, தென்மேற்கு சைட்லேயும் அகழி இருக்குது, அப்புறம் வடக்கு சைடு ஃபுல்லாகவும் அகழி இருக்குது. அற்புதமான இதுதான் நம்ம அதாவது திருமிஞ்சூர் லலிதாம்பி அவருக்கு நம்ம நம்ம தேர் கொடுக்க போகிற இடத்துலோட மடம் இதுதான். அவரோட மடம். ஐயா இருக்காங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். அகழியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? நல்ல விஷயத்தை நான் உங்களுக்கு மக்களுக்கு பதிய வைக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் வரணும் அப்படின்னா இதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக இது போன்ற இடங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடு கிடைக்கும், வீடு கட்டுவீங்க, நூறு சதவீதம் நான் சொல்கிறேன். அப்போ உங்கள் வாழ்க்கையில் இது மாதிரி வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் நூறு சதவீதம் வாங்க. இது மாதிரி குளங்கள் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, தெற்கு சைடில் ஒரு பெரிய அகழி, மேற்கு சைடில் ஒரு பெரிய அகழி, உண்மையாக சொல்கிறேன், இது அவரோட மடம். இப்போ இது பராமரிக்கும் பொழுது அட்டகாசமாக இருந்தது. இது ஒரு காலத்தில் எப்படி அமைச்சு இந்த கோவில் அமைச்சிருக்காங்க, அப்போ இதில் உற்சவம்லாம் எப்படி நடந்திருக்கும், மண்டபங்கள் எப்படி நடந்திருக்கும், ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நடந்திருக்கும் வாழ்க்கையில். ரொம்ப சிறப்பான விஷயந்தான் இந்த இடம்லாம். அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம பார்க்கக்கூடிய இடத்துல பின்னாடி பாருங்கள், வண்டியில் சிங்கங்கள் போகுது. அப்போ நிச்சயமாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டலாம். நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. உங்கள் வாழ்க்கையில் வாழும் பொழுது வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு தான். நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடு வேணும் அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் திரும்பி திருமிஞ்சூர் லலிதாம்பியையும் வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு அப்படியே நாகப்பட்டினம் அக்னிபுரீஸ்வரர் இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். நிச்சயமாக வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். ரொம்ப கலை கோயில், கலைமிகு கோயில், அற்புதமான கோயில். ஒரு சில விஷயங்களால் எல்லாமே மூடப்பட்டிருக்கு. நிச்சயமாக ஒரு காலம் வரும்பொழுது இது அனைத்தும் சரி செய்யப்படும். வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கணும். நிச்சயமாக வீடு வேணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்க, வாழ்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.